அஸ்ட்ரோவேட் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். ரிஷபராசி நேயர்களே, ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் ரிஷபராசிக்கு புதிய புதிய வாய்ப்புகள், அதே போல மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரப்போகுது. ஸோ ரிஷபராசி அப்படின் போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் புதிய புதிதாக தொடங்கக்கூடிய ஒரு வேலையாக இருக்கட்டும், ஒரு உத்தியோகமாக இருக்கட்டும், ஒரு தொழிலாக இருக்கட்டும், அதற்கான வாய்ப்பு தேடி வரப்போகுது. இவ்வளோ நாளாக நான் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு செயல் என்னை தேடி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கர்ப்பிணி பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது ஒரு சுமூக சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலில் வந்து நன்மைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக இது அமைச்சு தரப்போது. திருமண பேச்சுவார்த்தையில எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதமாக இது இருக்கு. ஸோ மேலும் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் எப்படி இருக்க போது வாங்க விரிவாக பார்க்கலாம். ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் ரிஷபராசி நேயர்கள் காளைய வடிவமாக கொண்டவர்கள், கம்பீரமானவர்கள். கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரோஹிணி ஒன்று ரெண்டு மூணு நாலு, மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு இந்த நட்சத்திரங்களை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவர்கள் ரிஷபராசி நேயர்கள். இந்த ரிஷபராசிக்கு இந்த நவம்பர் மாதம் பிறக்கும் போதே ராசிநாதன் ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்காருங்க. கேந்திரத்துல உட்கார்ந்து சமசப்தமமா, அதாவது ரெண்டு தனக்காரர்கள் பார்த்துக்கிறாங்க. ஒரு தன யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமா இதை அமைச்சு தரப்போகுது. அதாவது எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்ட அதிர்ஷ்டம் அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைக்கக்கூடிய மாதமா இருக்கு. இந்த மாதம் பத்தாம் தேதிக்கு மேல கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்க செய்யும் போதே உங்களுடைய வாழ்க்கைக்கான ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ ரிஷப ராசி ஜாதகரை பொறுத்தவரை மகிழ்ச்சியும் தனயோகத்தையும் ஏற்படுத்தி தரப்போகுது. பொருளாதாரம் இரண்டாம் அதிபதியோட லக்னாதிபதி சேர்ந்து குருவோட பார்வையில இருக்காங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதம் தன யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போது, நீண்ட நாள் கடன் ஒன்றை அடைச்சு கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போது. லோனா இருக்கட்டும், இல்லை வீட்டு கடனை வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகுது. ஸோ இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கல்வியை பொறுத்த வரைக்கும் நான்காம் அதிபதி ஆறில் இருக்காங்க. கல்வியில கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். டியூஷன் போகிற பசங்க டியூஷனுக்கு பேரண்ட்ஸ் கூட்டிகிட்டு போய் விடுறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்னன்னைக்கான விஷயங்கள் ஹரியர்ஸ் வச்சிருக்கக்கூடியவங்க கொஞ்சம் அதில் கவனம் செலுத்துறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த நிலையா நட்பு வட்டாரத்தோட கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆறாம் இடத்துல சூரியன் சந்திரன் கண்டிப்பாக உத்தியோகத்துல உங்களோட திறமையை வெளிக்காட்டுறது மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சில இடங்கள்ல பெண் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி ஒரு பெண்களால எதிர்பாராத ஒரு பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருமணம். திருமண பேச்சுவார்த்தை எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜோதிட விதியில அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சுக்கிரன் நிற்கிறது காரகபாவ நாஸ்தி அப்படின்னு ஒரு வார்த்தையும் இருக்கு. ஸோ திருமண பேச்சுவார்த்தையில இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக நிதானமாக ஜாதகத்தை ஆய்வு செஞ்சுட்டு பார்க்கறது சிறப்பு தரும். அடுத்ததாக தொழில். தொழில் பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல வக்ரம் பெற்று உட்கார், ஒரு கிரகம் வக்ரம் பெற்று உட்காருதுன்னா அதிபலமாக உட்காருதுன்னு அர்த்தம். அப்போ தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் கான்சன்ட்ரேஷனை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு கணக்கு வழக்குகளை பார்த்துட்டு நிதானமாக டென்ஷன் இல்லாமல் உங்களோட தொழிலை கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா நல்ல வருமானங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை விட்டுட்டு இது இப்படி இருக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் யோசிக்கிறத வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறது சிறப்பாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வருமானங்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட உத்தியோகங்கள் தேடி வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகுது. கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக படியேறும் போதும் சரி, செக்கப்புக்கு போகும்போதும் சரி, உணவுலையும் சரி நிதானிச்சு செயல்படக்கூடிய மாதமாக இது அமைச்சு தரப்போகுது. அதே போல் புத்திர அமையலை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு டெஸ்ட் பேபியும் செட் ஆகக்கூடிய வாய்ப்பை இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அமைச்சு கொடுக்க போதுங்க. ஸோ தைரியமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாதமாக இது இருக்க போகுது. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பையும் வெற்றியையும் ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு தட்சிணாமூர்த்தி. அதுவும் வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனை வழிபாடுகள், ந நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் மேன்மைகளும் வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கான வெற்றிக்கான எண் மூன்று, வண்ணம் மஞ்சள். நன்றி.